கைஸ், ஹலோ மக்களே, வணக்கம் வந்து நமஸ்காரம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமை, ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி என்ன அம்பாளுக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா புட்டு தான். புட்டு அப்படின்னோடனே உங்களுக்கு வந்து மதுரை நிறையா பேருக்கு தெரியுமா தெரியாது. புட்டு திருவிழா நடக்கும். அதாவது ஆவணி மாதம். இதெல்லாம் நான் உங்களுக்கு லாங் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி புட்டு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மத்தியானம் என்ன வீடியோ வரும்னா அமாவாசை, ஆடி அமாவாசைக்கு சமைச்ச பூசணிக்காய் ரசம் வாங்கி வந்து லாங் வீடியோ வரும். அதை பார்த்து நீங்கள் எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ நிறையா. Thank you guys, thank you so much. நீங்கள் வந்து இன்னும் மேலே மேலே நீங்கள் நான் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் வந்து பெல் ஐக்கான் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து நான் வீடியோ போட போட வரும். உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு இன்றைக்கி இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன். நீங்கள் இல்லைன்னா நம்ம bojanam சேனல் இல்லை. வாங்க புட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து சனிக்கிழமை மத்தியானம் 2 மணிக்கு உங்களுக்கு வரும். பாருங்க, புட்டு பண்ணிட்டேன். இந்த வீடியோ லாங் வீடியோ வந்து உங்களுக்கு சனிக்கிழமை மத்தியானம் 2 மணிக்கு வரும். பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you guys.